இன்றைக்கி எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிங்க. 5 வருஷம் முடிஞ்சு 6 வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால காலையிலேயே மஷ்ரூம் பிரியாணி போட்டுடலான்னு சொல்லிட்டு காளான் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. காளான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒயிட்டாக இருந்தது. பிரியாணியுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாப்பிட்டு தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. சரி, அதுக்கப்புறம் சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஸ்வீட் செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு இவருக்கு பிடிச்ச ஜாமுன் தாங்க போட்டு வச்சுருந்தேன். எப்போவுமே குலோப் ஜாமுன் மாவில் தான் போடுவேன். இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தி வெர்ஷனாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் தான் போட்டிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட வீடியோ ரெஃபரன்ஸ் பார்த்து தாங்க ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் நல்லாவே சொதப்பிருச்சு. மாவு கூட கொஞ்சமாக சால்ட்டு, நெய், சுடுவாலெல்லாம் ஊற்றி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. எனக்கு நார்மலாகவே குட்டி குட்டி பால்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நீல வாக்கில் திரட்டிட்டு ஒரே ஷேப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கத்தியில் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் ஒரே ஒரு உருட்டு உருட்டுறப்போ எந்த ஒரு கிராக்கும் இல்லாமல் குட்டி குட்டி பால்ஸாக அழகாக வந்துருச்சு. சைட்லேயே சுகர் சிரப்புமே ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த குலோப் ஜாமுன் சாப்பிட்றக்கு எப்படி இருந்துச்சுன்னா, பூரிக்குள்ளே ஜீரா ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. இவர் வந்தோடனே எதுக்கு இந்த ஆகாவளி வேலைன்னு சொல்லி திட்டு வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி கோதுமை மாவுல ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.